வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி எக்ஸ்எல். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரே வராத வண்டி. டாடா ஏசியில் உங்களுக்கு தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும். இதோட இன்ஜினில் வந்து எந்த சென்சாருமே வராது. டிஐ வண்டி வண்டி வருது. இதில் உங்களுக்கு நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயராக இருக்குது. இந்த வண்டியில் எந்த டயருமே நீங்கள் மாற்ற தேவையில்ல, எல்லா டயரும் வந்து புதுசு. இதில் தொட்டி, கேபின்னு இது எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். கீழே பாருங்கள், தொட்டி வந்து புது தொட்டியாகவே போட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பேட்ரி நல்லாயிருக்கும். சைடு ஆங்கிள் எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்ஜின், கீர் பாக்ஸ் எல்லாமே இதாக இருக்கும். அதேமாதிரி இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்லேயே இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே பண்ணிட்டு ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். தொட்டி பாருங்கள், தொட்டி நீட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், தொட்டி எல்லாமே புது தொட்டி. நீங்கள் எடுத்தீங்கன்னா தொட்டி எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, அப்படியே நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு சைடு ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். சைடு ஆங்கிளில் நீங்கள் எப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவும் கிடையாது. வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் போடலாம், பண்ணால் போதும். பத்தொம்போது மாடல் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் வரும். இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் வண்டி எடுக்க முடியாது. அதுவும் டிஐலேயே கொடுக்குறோம், லோன் ஃபெசிலிட்டியோட. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் லோன் ஃபெசிலிட்டியோட டிஐ வண்டி உங்களுக்கு வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா. அது லோன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு இருபதாயிரரூவா கை பணம் இருந்ததுன்னா போதும், மீதி ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் வைஸில் முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் இல்லை நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சிஎல் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.